நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to katradhu Tamil. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபாரஸ்ட் கார்டை பற்றின ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாமில் முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு வந்து தொடரப்பட்டிருந்தது. ஸோ என்ன கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாம் வந்து மார்ச் 8ஆம் தேதி 3 பேட்சாக வந்து நடந்தது. ஸோ ஆனால் ரிசல்ட் விடும்போது என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 16ஆம் தேதி வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணோம். அதாவது 8ஆம் தேதி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில பேரெல்லாம் எக்ஸாம் எழுத முடியல, அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி ஃபோர்த்து பேட்சாக ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் கார்டு வந்து ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை எதிர்த்து ஒரு கேஸ் தான் வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து போட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ ஃபோர்த்து பேட்ச் வந்து 16ஆம் தேதி நடக்கவே இல்லை. ஸோ அப்படி நடந்திருந்தாலும் அதை எத்தனை பேர் எழுதினாங்க, என்ன காரணத்தினால எழுதினாங்க, ஸோ அப்படியே எழுதியிருந்தாலும் அதில் ஏதாவது முறைகேடுகள் வந்து நடந்திருக்கும், அதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் தான் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இதை விசாரித்த நீதிபதிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபாரஸ்ட் கார்டு தேர்வு நடைமுறைகள் எல்லாத்துக்குமே வந்து தடை போட்டு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அதாவது ஃபாரஸ்ட் கார்டு செலக்ட் ஆனவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் நடக்க இருந்தது. ஸோ ஃபிசிக்கல் நடக்கிற சமயத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த விஷயம் கிளாரிஃபை ஆகிற வரைக்கும் இது எந்த நடைமுறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபிசிக்கலுக்கு வந்து தடை போட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹியரிங் வந்தது. ஸோ அதற்கான ஆதாரம், அதாவது 16ஆம் தேதி எதனால வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க, எத்தனை பேர் வந்து அந்த எக்ஸாம் எழுதுனாங்க, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் இந்த கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் ஃபாரஸ்ட் கார்டுக்கான எல்லா ப்ராசஸையும் வந்து நடக்கும், சரிங்களா? ஸோ அதாவது இனிமேல் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கான ஒரு அப்டேட் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ இதை பற்றின வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.